நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு H F கிராஸ் மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு கரவர்க்கமான மாடுங்க. ஆனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா H F plus Jersey cross மாடுங்க. மாடோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா சுத்த காரியில் ஜெட் பிளாக் காரி மாடுங்க. நல்ல ஒரு மூலட்சணமான மாடாகவே இருக்குதுங்க. கிளிக்கொம்பு டைப்பில். மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. போட போகிற கன்று மூன்றாவது கன்றுங்க. மாட்டோட பால் நரம்புலாம் பாருங்கள், நல்லா தரமாக இருக்குதுங்க. நல்ல ஒரு கறவை வர்க்கமான மாடு, நல்ல ஒரு கறவைத்தனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாகவே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மூன்றாவது ஈத்து மாடுனால வந்து பார்த்தீங்கன்னா வாயில குறைஞ்ச ஒரு நாலஞ்சு ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட் வெயிட்டில் ஒரு பக்காவான மாடாகவே இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த மாட்டோட கறவைத்தன் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் ஈத்துலேயே ஒரு நாளைக்கு பதினாலுலேருந்து பதினாறு லிட்டர் வரைக்கும் கறவை கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த இதுலேயும் தாராளமாக ஒரு பதினாலு லிட்டர் கறவையை கேரண்டி எதிர்பார்க்கலாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு ஏழு ஆறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையில்லாமல் கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பதினாறு லிட்டர் வரைக்குமே கறவை கறந்த மாடு தான். இருந்தாலும் இந்த ஒரு பதிமூணு பதினாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறையாமல் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றின பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது. மடி தோல் வச்சுலாம் ஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாக மடி வைக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை உட்காந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்குலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி நாலாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. எல்லா வீடியோலையுமே சொல்கிற மாதிரி தாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்க்காம தயவு செஞ்சு மாட்டை வாங்காதீங்க. நேரில் போய் ஒரு டைமாச்சும் பார்த்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போகிறதாகட்டும் டெலிவரி பண்ணுறதாகட்டும் இருக்கட்டுங்க. ஒரு டைம் நேரில் போயிட்டு சுழிலேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குணத்தில் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. அதே மாதிரி அதாவது சைஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்ளம் இருக்குங்க. அதை வீடியோவில் பார்த்துட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைஸை வந்து பார்த்திங்கன்னா அவங்க நினச்சிக்கிறாங்க. ஆனால் நேரில் போய் பார்த்தா அந்த சைஸ் அவங்க எதிர்பார்த்த சைஸ் இருக்கிறதில்ல. அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக எல்லா வீடியோலையுமே சொல்கிறோம், நேரில் போய் கண்டிப்பாக பாருங்கள் அப்படின்றதுக்காக தான். இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் எஸ்எஃப்ஆர் காலேஜ் நேர் கார்னேஷன் காலேஜ் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையிலையும் யூடியூப் சேனல் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் வெளியாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க அதான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இதுவரை இது நாள் வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்குமே நன்றிங்க. நன்றி, வணக்கம்.